Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்னங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். பூசம் அப்படின்னா நீங்கள் கடகராசியில் பிறந்தவங்க. நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கலாம். ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி தனியாக அபிராமி சேகரில் போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இங்கே நம்ம நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி சுமார் 1.5 ஆண்டுகள் உங்களுக்கு தெரியும். ராகு பகவான் பார்த்திங்கன்னா திருக்கணிதப்படி எப்போ பெயர்ச்சி ஆகிறார்னா மே மாதம் 18ஆம் தேதி, அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அன்று இரவு சுமார் 7:40 மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்த்திங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடிப்படையில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, 9 கிரகங்களும் நன்மையை செய்யும், 9 கிரகங்களும் தீமையை செய்யும். ஒரு கிரகம் நமக்கு நன்மை செஞ்சதுன்னா அதே கிரகம் தீமையும் செய்யும். ஆக எல்லா கிரகங்களுமே நமக்கு நன்மை மட்டுமே செய்யும் அப்படிங்கிறது இல்லை, எல்லா கிரகங்களும் தீமை மட்டுமே செய்யுங்கிறது இல்லை. இந்த ராகு கேது பயிற்சியில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பொதுவாக பூசம் அப்படின்னா நீங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் அல்லது சனி பகவானுடைய அனுகிரகத்தில் அனுகூலத்தில் பிறந்தவங்க. இதை நீங்கள் எப்பயுமே மறந்துடாதீங்க. பூசம்னா சனி. அந்த சனி பகவான் வீட்டில் தான் இப்போ ராகு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. அப்படி பார்க்கிற போது ஃபஸ்ட்டு நமக்கு என்னெல்லாம் அவர் நன்மைகளை செய்வார் இதை முதல்ல பார்க்குறோம். இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ வருமானங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பட் அதே சமயத்தில் அதுக்கு தகுந்த செலவுகளும் உண்டு. அதுலேயும் பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை உடைக்கு நின்றவே எடுத்தீங்கன்னா மட்டும்தான் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கோ அல்லது லைஃப்பில் நம்முடைய எய்மையோ கோலையோ அச்சீவ் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆகையினால முயற்சிகள் பெரிய லெவலில் இருக்கணும். எகென் அண்ட் எகென் நீங்கள் ட்ரை பண்ணணும். பொதுவாக பூசம் அப்படின்னாலே நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்குங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. இந்த பயிற்சியில் மெயினாக பார்க்க வேண்டியது, யாருக்கெல்லாம் இது வரைக்கும் முன்னோர்களுடைய சொத்து இருந்து கிடைக்கலையே கிடைக்கும்.
கடந்த காலங்களில் என்னுடைய முன்னோருடைய சொத்து இருக்குது, அதனால் எனக்கு ஒன்றும் பெரிய லெவலில் பிரயோஜனம் இல்லை, வருமானமோ லாபமோ சம்பாத்தியமோ இல்லைங்கிறவங்களுக்கு அந்த சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பு, அதனால் நன்மை, இது அத்தனையும் இந்த பெயர்ச்சியில் பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, அரியர்ஸ் வரல, இன்சூரன்ஸ் வரல, டிவிடெண்ட் பணம் வரல, இது அத்தனை வராதவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வருவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் லைஃப்பில் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜ் தள்ளி போயிருக்குங்கிறவங்களுக்கு இந்த பயிற்சியில் திருமணம் உண்டு. ஆனால் கடுமையான போராட்டத்துக்கு இடையில் அந்த திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா ஓரளவுக்கு வருமானம் பிஸ்னஸில் சம்பாத்தியம் இருக்குது. பட் அதே சமயத்தில் பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. யாரெல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாடிக்கையாளர் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இல்லையோ அவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் எதுவும் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் நீங்கள் கெரியர், உங்களுடைய சர்வீஸ், உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியம் இல்லாமல் இல்லை, பட் வேலையில் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், ஸ்ட்ரகிள், இனம் காண முடியாத பிரச்சனைகள், இது அத்தனையுமே வேலையில், உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கெரியரில் இருக்குது. உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களை பிரச்சனை, உங்கள் சுப்பீரியரால் பிரச்சனை, இது அத்தனையும் உங்களுடைய வேலையில் இருக்குது. வேலையை முதல்ல தக்க வைங்க, கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள். இது அத்தனையும் பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் முதலே சொன்ன மாதிரி பூசம்னா சனி பகவான், சனி பகவானுடைய பயிற்சியும் கணக்கு எடுத்துக்கிட்டு தான் பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது சனி மீன ராசியில் இருக்கார். அப்படி இருக்கிறது அதுவும் சுமாரான பலன்தான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நல்ல தெய்வ அனுகூலம். இந்த காலங்களில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லேயும் நீங்கள் கவனமாக இருங்க. கவர்மெண்ட்டால் பெருசாக நன்மை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதுமானது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள் அல்லது கூட்டுங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த பயிற்சி முழுவதும் பண்ணுங்கள். குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக நீங்கள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் என்பது இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்க்குற வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னா கூட மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது, இதெல்லாமே இருக்குது. ஆனாலும் கூட ராகு கும்பராசியில் இருக்கிறது, எதையாவது ஒன்றை இழந்த மாதிரியான சூழ்நிலைகள், இது அத்தனையுமே இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பயிற்சியில் ரொம்ப அவசர அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறத, கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். பட் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா அது விஷயத்தில் கவனம். குறிப்பாக நான் முதலே சொன்ன மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லேயும் கவனமாக நீங்கள் இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் கூட்டுங்க. மறுபடியும் ஞாபகப்படுத்த வேலையில் கவனம். ஸோ இந்த காலத்தில் பார்க்கும் வேலையை விட்டு நாம் வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள், வேலையில் ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்கிற, ஒரு நீண்ட தூர பிரயாணத்தில் நிறைய தடைகள், இது அத்தனையுமே பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பெயர்ச்சியில் யாரெல்லாம் வந்து நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் நார்மலாக தான் இருக்குது. ஆக உங்களுக்கு வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியங்கள் இல்லாமல் இல்லை, வருமானங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள், அதுவும் இந்த பெயர்ச்சி முழுவதுமே பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் வந்து ஃபர்தராக நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும். ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் பார்த்து பண்ணுங்கள். குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குழந்தைகள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் இதுவும் பூஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த பூச நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நல்ல ஒரு தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் தெய்வ விலகி நிற்க வேண்டிய காலம், ரெண்டுமே சேர்ந்து செய்து அதனால் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வணங்கிட்டு வாங்க. குலதெய்வத்தை அனுகூலத்தை கூட்டுங்க. எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ அதனுடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. அதுலேயும் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. அதோட விநாயகருடைய வழிபாடு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.